அன்பு நெயர்களுக்கு இனிய வணக்கம் விருச்சிகம் ராசிக்கார நெயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி நம்முடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அணு தினமும் ஆண்டவனி துணை என்று இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்கள அவ்வளவு யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியுங்க எதையும் பெறவும் முடியுங்க இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கானதுங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல காரியங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க விருச்சிகம் ராசிக்காரங்க விழுந்தா விதையாதா விழ வேண்டுங்க ஏன்னா இவங்க மனதிற்கு நேரடியாக பேசக்கூடியவங்களா இருக்காங்க இதனால இவங்க பல எதிரிகளையும் மனஸ்தாபங்களையும் சந்திக்க நேரிடுங்க ஆரோக்கியத்துல இவங்க கவனமா இருந்துக்கோணுங்க வயிறு வலி முதுகு வலி கால்வழி பாதம் வலி மூட்டு வலி பிரச்சனைகள் வரலாம் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க திருமணம் ஆனவங்க குடும்பத்தினருடன் திருமணம் ஆகாதவங்க வேலை செய்யும் இடத்துல கோபத்தை தவிர்க்கோணுங்க வண்டி வாகனத்துல கவனமா போறது நல்லதுங்க குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போகணும் அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு மாதத்திற்கு ஒரு முறை போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க விருச்சிகம் ராசிக்காரங்க நேத்த காரியங்களை முழுமையாக முடிக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன பாத்தீங்கன்னா தடைகள் தாமதங்கள் இவங்க மாற்றத்தை எதிர்பார்க்க கூடியவங்களா இருக்காங்க இதுதாங்க முக்கிய காரணமா இருக்கு பெரிய முயற்சிகளை எடுப்பாங்க இவங்க ஆனா சில நேரங்கள்ல இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அகலக்கால் வைப்பது போல மாறிடுங்க மிர்ச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லை என்றால் வாக்குவாதங்கள் மன அழுத்தங்கள் எல்லாமே அதிகரிக்குங்க குரு பகவான் தொழில நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு மாதம் ஒரு வியாழக்கிழமையாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நடக்குங்க வீட்ல வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டுங்க குறிப்பா கூட பிறந்தவங்களுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாங்க வெறிச்சிகம் ராசிக்காரங்க சொல்வதை யாரும் அவ்வளவு சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க இதனால மன உளைச்சல் ஏற்படுங்க ஆவணி மாதம் பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மையோடு இருந்தா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனாக வர முடியுங்க பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி உங்கள் எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுங்க ஒரு மனிதன் காலையில மூணு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள அலாரம் இல்லாம எந்திரிக்கிறான் அப்படின்னா பிரபஞ்சம் அந்த மனிதனுக்கு ஏதோ சொல்ல விரும்புதுன்னு அர்த்தங்க அந்த நேரத்துல நீங்க நல்லதான் நினைச்சீங்கன்னு வச்சுங்க நிச்சயமா அந்த விஷயம் நடக்குங்க உங்களுடைய மனசுல என்னால இந்த செயலை செய்ய முடியாது என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது என் வாழ்க்கையில எப்போதுமே கண்ணீர் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற எதிர்மறையான எண்ணங்களை உங்க மனசுல இருந்து நீங்க அளிக்க வேண்டுங்க உங்க மனசுல எப்போதுமே என்னால செய்ய முடியும் நான் வாழ்க்கையில வெற்றி அடைவேன் என் வாழ்க்கையில இனிவரக்கூடிய காலங்களில் கண்ணீர் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது நான் சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்வேன் அப்படின்னு நேர்மறையான எண்ணங்களை உங்கள் மனசுல நீங்க பதிய நேர்மறையான எண்ணங்களை நினைச்சீங்க வச்சுருங்க உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய வாழ்க்கைய பிரபஞ்சத்தோட இணைக்க ஒரு வழி இருக்குதுங்க அந்த வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடிங்க சிறிய தட்டு ஒண்ணுங்க மண் விளக்கு ஒண்ணு நெய் பச்சை நிற நூல் நாணயங்களை எடுத்துக்கோங்க கண்ணாடி முன்னாடி நின்று விளைக்கேற்றி நாணயங்களை தட்டுல வச்சு பச்சிலம் குழந்தையாக நினைத்து என்னிடம் செல்வம் வந்து கொண்டே இருக்கிறது எனது செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது எனது செல்வங்கள் விளிர்ந்து கொண்டே இருக்கிறது என செல்வம் ஒளிந்து கொண்டே இருக்கிறது நன்றி அப்படின்னு பதினஞ்சு நிமிடம் சொல்லுங்க கிழக்கு திசை நோக்கி உட்கார்ந்து இதை செய்யுங்க நாணயங்களை பணம் வைக்கும் பொட்டியில வச்சிருங்க தட்டு மற்றும் கண்ணாடிய பத்திரமா வச்சுக்கோங்க பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை இதை செய்து வந்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுங்க பிரபஞ்சத்தினுடைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்குங்க தேவையற்ற நபர்கள் உங்களை விட்டு விலகி போயிருவாங்க உங்க வாழ்க்கையே சூப்பரா மாறிடுங்க கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையில நல்லது எதுவோ அதை மட்டும் பாருங்க உங்களை சரிவை சந்திக்க வைக்க நினைப்பவர்கள் முன்னாடி நீங்க பவர்ஃபுல்லா நில்லுங்க காரணங்கள் சொல்லி கொண்டிருக்காமல் நல்லதை தேர்ந்தெடுங்க இந்த தகவல் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே இந்த மாதம் உங்களோட நிலை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவான் குரு பகவான் சுக்கிர பகவானும் இருக்காங்க பாக்யஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு திருஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு லாபஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தால உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலவ போகுது கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகப் போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுதுங்க காரியத்தடை காணாம போக போகுதுங்க எதிர்பார்த்தபடி அனைத்து விஷயங்களிலும் நீங்க வெற்றியடைய போறீங்க பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்க போகுதுங்க தொழில் வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரிங்க நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க குடும்பத்தை இடத்துக்கு டாக்கானவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாமல் போக போகுதுங்க thank <laughs> you கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது உங்க மனசுல இருந்த குழப்பம் காணாம போக போகுது இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி முப்பது வயசு ஆயிருச்சு எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே என் வாழ்க்கை இப்படியே தனிமையிலேயே போயிருமா அப்படிங்கிற குழப்பம் எல்லாரும் மனசுலயே இருக்குங்க மா உங்களுக்கு திருமணம் நடக்குங்க திருமணம் ஆயிருச்சுங்க குழந்த பாக்கியம் இல்ல நாலஞ்சு வருஷம் ஆச்சு பண்ணாத பரிகாரம் இல்ல போகாத கோயில் குழந்த பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கவலைப்படுற விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க உங்களுடைய தேவைகளையும் உங்கள் குடும்பத்தின் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க உங்களுடைய மாணவர்களின் கல்வியில இருந்த கவலை எல்லாம் குறைய போகுதுங்க உங்களுடைய குழந்தைங்க கல்வியில நல்ல மதிப்பெண் பெற போறாங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏத்துங்க தனமும் காலையில சூரிய பகவான நமஸ்காரம் செய்யுங்க ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராகு காலத்துல வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு தூள்ளி கூட இடம் நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுது நீங்க ஒற்றுமையான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க கடந்த காலமாக தடைபட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில உங்களுடைய எண்ணம் இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும் தாங்க நடக்கும் அடுத்ததாக நட்சத்திரம் அனுஷம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியா மறைய போகுதுங்க தம்பதிகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாமல் போக போகுது குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட போகுதுங்க மன மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க உங்களுடைய மனசில் இருந்த கவலைகள் எல்லாமே மறையப் போகுதுங்க இனி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும் நினைச்சிருக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர மனதார வணங்கிட்டு வாங்க மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்க தனியார் வேலை செஞ்சாலும் சரி அரசு வேலை செஞ்சீங்கனாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கீங்க விரும்பிய இடத்துக்கு பணியிட மாற்றம் கிடைக்க போகுது பண உயர்வு சம்பள உயர்வு கிடைக்க போகுது சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவியா இருக்க போறாங்க சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரப்போகுது தவிக்கும் படிப்பவர்களுக்கு பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுவாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்